வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சி நடத்துகிறாரு, இந்த கிராமம் வி சாலை, விக்கிரவண்டி, விழுப்புரம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இது தமிழன் அப்படின்னே இதுக்கு எடுத்தாருன்னா இப்போது தமிழ்நாட்டில் ஏதாச்சும் இந்த மாதிரி சொல்லி ஆகணும்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். பெரியார் இதுக்கு வந்து இப்போ பொட்டு வச்சுட்டு வைக்கணும், வைக்க வேண்டியதில்லைன்னு பெரியார் சொன்னதே கிடையாது. இவங்க என்னென்னா, நீங்கள் பொட்டு வச்சுட்டு பெரியாருக்கு பொட்டு வச்சுட்டு பெரியாருக்கு போகக்கூடாதுன்னு யாரும் இது கிடையாது. அதை இவர் எடுக்க தேவையில்லை. பொட்டு வச்சுட்டு நிறைய பேர் கோ கோயிலுக்கு போகிறாங்க வர்றாங்க. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோயிலுக்கு நிறைய கோயில்கள் நிறைய இருக்கிற இடமே தமிழ்நாடு தான். இது வந்து நீங்கள் ஓட்டு அரசியல்னு வந்துட்டிங்கன்னா எல்லோரையும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். ஓட்டு அரசியலுங்கிறது அதுதான். நான் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லோரையும் நீங்கள் வேணும், எல்லோரும் வேணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வெறும் விஜயுடைய ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போய் ஜெயிக்க முடியாது. இல்லை, அவர் வந்து இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் இதை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாருன்னு சொல்கிறாங்க. யார் விட்டுட்டு வர சொன்னாங்க?
சமீபத்தில் திரு நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி மாநாடு வந்து அறிவிச்சிட்டார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார், தமிழனா என்னை ஆதரியுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த அறிவிப்பில். ஏன் மற்றவங்க யாருமே தமிழர் இல்லையே, இவர் எதுக்கு அந்த தமிழர் தமிழ்ன்ற விஷயத்தை மட்டும் ஏன் ஹைலைட் பண்ணுறாரு?
அவர் தமிழர் தான், அதை பற்றி நம்ம யாரும் த தவறாக சொல்லலை. இன்னும் அந்த இன்றைக்கி ஒரு தந்தியில் கூட போட்டிருப்பாங்க, வி விஜய் விஜய் விஜயுடைய வெற்றிக்கான இது அப்படின்னு. வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சி நடத்துகிறாரு, இந்த கிராமம் வி சாலை, விக்கிரவண்டி, விழுப்புரம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இது தமிழன் அப்படின்னு ஏன் இதுக்கு எடுத்தாருன்னா இப்போது தமிழ்நாட்டில் ஏதாச்சும் இந்த மாதிரி சொல்லி ஆகணும்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சமீபத்தில் பெரியாரை போய் பா பெரியார் சிலைக்கு போயிட்டு மாலை போட்டு போட்டு வந்தார். இதெல்லாமே தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்னென்ன தேவைன்னு எடுக்க ஆரம்பிச்சிருக்கார் அவர். தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணோம்னா இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால தான் அவர் தமிழனுங்கிற வார்த்தை எடுத்திருக்கார். ஆரம்பத்துலேருந்து தமிழன் தமிழன் ஒரு பாடல் கூட இருக்குன்னு நினைக்கிறேன், அவர் படத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து தமிழன் தான், அதை வந்து யாரும் நம்ம இல்லைன்னு சொல்லலை. அரசியலுக்கு வரும்போது அதை கொஞ்சம் இவங்க கையில் எடுத்துக்குவாங்க அரசியல்வாதிகள் பெரும்பாலும். இப்போ இவர் சீமான் என்ன சொல்லிட்டுப்பா, என் முப்பாட்டன் முருகன் தமிழன்டா, இவன் தமிழன்டான்னு சொல்லிகிட்டே இருப்பார்ல, அந்த மாதிரி இவங்களும் அரசியலுக்கு வரும்போது இந்த தமிழனுங்கிறத கையை பிடிச்சிட்டு அப்படி இழுத்துட்டு வந்துடுவாங்க வார்த்தையை.
இந்த மாதிரி அவர் லெட்டர் பேட் ரிலீஸ் பண்ணும்போது அந்த அறிவிப்பு வெளியாகும் போது கீழே பார்த்தீங்கன்னா முதல் கமெண்ட்டு, அம்மா வந்து மலையாளி, அப்பா வந்து ஸ்ரீலங்கா, மனைவி வந்து லண்டனு, பிள்ளைங்க வெளிநாட்டில் படிக்கிறாங்க, அப்புறம் எப்படி நீ தமிழ்ன்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க சார். முதல் கமெண்ட்டு இந்த கேள்வி கேட்குறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்பா வந்து மலையாளியா?
இல்லை இல்லை மலையாளி இல்லை அப்பா. அப்பா வந்து இங்கே இவர் இந்த பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர் அப்பா. இங்கே தமிழ்நாடு தான் அவர். அதுக்கு முன்னே வந்து அவங்க அப்பா வந்து அவங்க தாத்தா வந்து தான் அவங்க இவருடைய தாத்தா தான் கன்வெர்ட் ஆனார். கன்வெர்ட் ஆகிட்டு அவர் ஒரு கிறிஸ்டின் இவங்க தான் ஸ்கூலில் ஒரு டீச்சரை தான் கல்யாணம் பண்ணிட்டார் அவங்க தாத்தா, விஜயுடைய தாத்தா. அதனால் இவங்க மனைவி தான் இலங்கையை சேர்ந்த இலங்கை தமிழர். அவங்க லண்டன் லண்டனில் இருப்பாங்க, இலங்கை தமிழர் அவங்க மனைவி. பசங்க வெளிநாட்டில் படிக்கிறாங்க. இப்போ வந்து அதாவது நீங்கள் வந்து இவங்களுக்கு சொல்லுவாங்களே திமுககாரங்களுக்கு, ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு எங்களை சொல்லிவிட்டு இவங்க ஹிந்தி படித்தாங்க, இவங்க பார பேரன் பேத்தி எல்லாம் படித்தாங்கன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆனால் ஹிந்தி படிக்காதேன்னு இவங்க எந்த இடத்துலையும் சொல்லலை. ஹிந்தி திணிக்காதேன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. இவ யார் வேணாலும் படிக்கலாம் ஹிந்தி, யார் வேணாலும் தமிழ் இது பண்ணிக்கலாம். இது தமிழை வந்து இப்போ எதுக்கு எடுத்துக்கிறாங்கன்னா, ஒரு நான் சொன்னாலும் அரசியலுக்காக அது தேவைப்படுது, அதனால் பேசிக்கலாம். அதை எந்த மாதிரி ஆள் வந்தாலும் இங்கே வந்து இப்போ இவரே பிரதமரே இங்கே வரும்போது என்ன பண்ணுறாரு, திருக்குறள்லேருந்து ஒரு வார்த்தை எடுத்து தமிழ் மாதிரி மொழியே கிடையாதுன்னு சொல்கிறாரு. ஒரு திருக்குறள் எடுத்து அதுக்கு விளக்கம் சொல்லி பேசுகிறாரு. உண்டு இல்லையா? தமிழ்நாட்டில் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற தெரிஞ்சிருக்கு. அதனால் இவரும் வந்து தமிழ்நாட்டில் தமிழை கையில் எடுத்துக்கிறார் அப்படி அப்பப்போ.
சார், அதே மாதிரி முக்கியமாக ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கிறாங்க. என்னென்னா, இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது நெத்தியில் பொட்டுலாம் வச்சுக்கிட்டு வெறும் விஜய் அப்படின்ற மாதிரி வந்து அறிவிப்பில் இருந்தது. பெரியாரை போயிட்டு, அதாவது பெரியார் சிலைக்கு மாலை அறிவித்து வந்த பிறகு லெட்டர் பேரில் விஜயோட நெத்தியில் பொட்டு கிடையாது.
ஆமாம், பொட்டு பிரச்சனை ஒன்று எழுப்புனாங்க.
திரும்பவும்
அது வந்து பொட்டு பிரச்சனை ஒன்று எழுப்புனாங்க. பொட்டு அவர் எடுத்துட்டார். அது இப்போது இப்போ அது வந்து பெரியார் இதுக்கு வந்து பொட்டு வச்சுட்டு வைக்கணும் வைக்க வேண்டியதில்லைன்னு பெரியார் சொன்னதே கிடையாது. பெரியாருடைய கருத்து என்னென்னா, நீங்கள் வந்து யார் வேணாலும் சுயமரியாதையோடு இருங்கள் அப்படிங்கிறதான் தவிர வேறு எதுவும் கிடையாது அதில்.
இல்லை, அவர் வந்து முழு நேர அரசியல்வாதியாக மாறிட்டார், எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி பண்ணணுன்றதை தெரிவிச்சுக்கிட்டார் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும் போது எல்லாரையும் அரவணைச்சார். இப்போ பெரியாருடைய இது கொள்கையை முன்வைக்கும் போது என்ன பொட்டை எடுத்துகிட்டு லெட்டர் பேரில் சாதாரணமாக இருக்கார் அப்படின்ற மாதிரி கேள்வி முன்வைக்கிறாங்களே சார்.
இல்லை, அவர் வந்து இவங்க விமர்சனம் எழுப்புனாங்க, அதில் பொட்டு வச்சிருக்கீங்க பெரியார் இதுக்கு போகிறீங்க அப்படின்னு. பெரியார் இதுக்கு போகிறத பற்றி எதுவும் கிடையாது. இப்போ வந்து பெரியார் அன்னையிலேருந்து க கருணாநிதி வந்து அன்னையிலேருந்து நாத்திகம் பேசிகிட்டு இருக்கார், நாத்திகம் இருக்கிறார். அவருடைய மனைவி வந்து கோயிலுக்கு போவாங்க வருவாங்க. யார்? இவருடைய தயாளு அம்மாள் போவாங்க, கோயிலுக்கு போவாங்க, பக்கத்துலேயே கோயில் போகலாம். அப்போ எவ்வளோ இவ்வளோ பெரிய பொட்டு வச்சுட்ருப்பாங்க அவங்க. அதேமாதிரி நம்ம ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலினுடைய துணைவியார் அவங்களும் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. இது வந்து வந்து யாருமே அதை இது பண்ணுறது கிடையாது. நீங்கள் கோயிலுக்கு போகலாம் வரலாம், உங்களுடைய நம்பிக்கை, யாருமே அந்த நம்பிக்கையை இது பண்ணுறதில்ல. இவங்க என்னென்னா, நீங்கள் பொட்டு வச்சுட்டு பெரியாருக்கு பொட்டு வச்சுட்டு பெரியாருக்கு போகக்கூடாதுன்னு யாரும் இது கிடையாது. அதை இவர் எடுக்க தேவையில்லை. பொட்டு வச்சுட்டு நிறைய பேர் கோ கோயிலுக்கு போகிறாங்க வர்றாங்க. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோயிலுக்கு நிறைய கோயில்கள் நிறைய இருக்கிற இடமே இப்போ தமிழ்நாடு தான். இங்கே தான் பெரியாருடைய கொள்கையும் பெருசாக இருக்குது.
இதை வந்து நீங்கள் உத்தரப்பிரதேச இதெல்லாம் அவங்க எல்லாம் என்ன பார்க்குறாங்க, என் கோயில் பெருசாக இருக்குது, நம்ம சொல்கிறத கோயிலில் நம்ம சொல்கிற ஆன்மீகம் ஏற்றுக்கிறாங்க, இங்கே நம்ம ஆன்மீகம் ஏற்றுக்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் இது இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற இது வந்து இந்த பொட்டு வைக்கிறதும் வைக்காததும் அவங்க அவங்க சுதந்திரத்தை பொறுத்தது. இதை வந்து ஒரு அதை வந்து பெரிய அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா பிஜேபி அதை அரசியல் பண்ணதுனால தான் அந்த பொட்டு எடுத்தார் அவர்.
இது முக்கியமான விஷயம் என்னென்னா சார், திராவிட கொள்கையை தான் இவர் இவரும் வந்து கடைபிடிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புது சார். அப்போ திராவிட கொள்கையோட திமுக அதிமுகவோட தான் இவரும் ஒற்றி போவார் அப்படின்ற மாதிரி தான் சார் கேள்வி எழுதுங்க.
இல்லை, திமுக அதிமுகனா இங்கே த திராவிட அரசியல் இங்கே அவசியம். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திராவிட அரசியல் பண்ணாதான் இங்கே இது பண்ண முடியும். இங்கே வந்து நீங்கள் அதை விட்டுட்டு ஆன்மீக அரசியலோ சாய்பாபாவோ நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களை வந்து ஓரம் கட்டிடுவாங்க. அதை வந்து ஒரு கிண்டல் பண்ண ஆரம்ப ஒரு குரூப் கிண்டல் பண்ணும், ஒரு சில அப்படியே ஓரம் கட்டிடுவாங்க. ஏன்னா இவங்க ஏறக்குறைய உங்களை ஐம்பது எழுபத்தஞ்சி வருஷமாக திமுக இருக்குது. அவங்க எழுபத்தஞ்சி வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பதில் ஆரம்பித்தாங்க. அன்னிலேருந்து அவங்க வந்து அந்த கட்சியை வந்து உரம் அப்படி போட்டு உரம் போட்டு வளர்த்துட்டே வர்றாங்க. அது பெரிய இந்த இங்கே வந்து பெரியார் பூமிங்கிற மாதிரி. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு தான் இருந்தது இங்கே. எம்ஜிஆருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக திமுக அப்படிங்கிற வந்தாச்சு. இங்கே வந்து திராவிட அரசியல் தான். திராவிட அரசியல் பண்ணாதான் நீங்கள் ஓட்டு வாங்க முடியும், திரா இங்கே வந்து நீங்கள் ஏதாச்சும் இது பண்ண முடியும்னு உண்மையாயிடுச்சு. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே நாமளும் திராவிட அரசியல் கையில் எடுக்கலாம் அப்படின்னு தான் போய் பெரியார் சிலைக்கு மாலை போடுறாரு. அதுக்கு முன்னே அம்பேத்கருடைய பிறந்த நாளில் போயிட்டு அவருடைய மாலை போட்டு மரியாதை பண்ணிட்டு வர்றாங்க. பாரதிதாசனுடைய பிறந்த நாள் வந்து போது பண்ணுறாங்க. இப்போ வந்து காமராஜர் வந்து காமராஜருக்கும் வந்து மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் ஓட்டு அரசியல்னு வந்துட்டிங்கன்னா எல்லோரையும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். ஓட்டு அரசியலுங்கிறது அதுதான். நான் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லோரையும் நீங்கள் வேணும், எல்லோரும் வேணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வெறும் விஜயுடைய ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போய் ஜெயிக்க முடியாது. அதுதான் இங்கே.
இன்னொரு முக்கியமான ஒரு பார்வை என்ன பார்க்கப்படுகிறதுன்னா சார், ரசிகர்கள் ஓட்டு மட்டும் வச்சுட்டு இவரால் ஜெயிச்சிட முடியுமா? மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வருவாங்க, கரெக்டு. எல்லாருமே வந்து இவருக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கா? எந்த நம்பிக்கையில் வந்து இவர் பேசுகிறார்? ஏன்னா இவர் இன்னும் வாயை திறந்து பேசக்கூட இல்லை, என்ன கொள்கை என்ன இதுன்று எதுவும் பேசக்கூட இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த நம்பிக்கையில் வந்து இவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் கேண்டிடேட் ஆவார் அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி எழுதலை சார்.
இல்லை, அவர் தனிப்பட்ட முறையில் பேசும்போது சில பேர் சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னெலாம் வைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க அவருடைய சங்க மன்றத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சில பேர்கிட்ட நான் பேசும்போது அவங்க சொன்னது என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு நாங்கள் வாங்கணும், அப்போ தான் வந்து நம்ம கட்சியை வந்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும் அப்படின்னு தான் வச்சுருக்காங்க. சிஎம் அளவுகளுக்கு அவங்க வர முடியாது. அவங்க சொல்லி அவங்கள அவங்களுக்குள்ளே தெரியும் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு இருபது சீட்டு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு வாங்கணும் அப்படிங்கிற எய்ம் பண்ணியிருக்காங்க. அது தனியாக நின்றாங்கன்னா அதுவும் வாங்க முடியாது. தனியாக நின்றால் உங்களுக்கு ஒன்றும் வாங்க முடியாது.
யாரோச்சும் ஒருத்தரோட இப்போ பலமான கட்சியோடு கூட்டணி சேர்ந்து நின்றால் தான் அந்த ஒரு இருபது சீட்டோ முப்பது சீட்டோ ஐம்பது சீட்டோ வாங்கலாம் ஒரு பலமான கட்சியோடு. நீங்கள் இப்போ வந்து காங்கிரஸ் தி திமுக பிஜேபி ரெண்டு பேரும் எதிர்த்து தான் அவங்க அரசியல் பண்ணி ஆகணும். எதிர்த்து அரசியல், ஏன்னா மறுபடியும் நீங்கள் அண்ணா திமுகவை எதிர்த்தெல்லாம் அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா அந்த க இப்போ ஆட்சியில் இல்லை. இப்போ ஆட்சியில் இருக்கிறது யாருன்னா பிஜேபி இருக்குது, இங்கே வந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திமுக இருக்குது. இவங்களை எதிர்த்து தான் நீங்கள் பிரச்சாரம் பண்ண வேண்டி, எதிர்த்து தான் போராட்டம் பண்ண வேண்டியது. அப்போது தான் வந்து மக்கள்கிட்ட சரி நமக்காக ஒருத்தர் குரல் கொடுக்குறாருப்பான்னு வரணும், களத்துக்கு வரணும். அதெல்லாம் அதெல்லாம் இவர் இன்னுமே பண்ணி ஆகணும். இன்னும் அவர் இது வரைக்கும் எந்த போராட்டத்தையும் கலந்துக்கல. நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் பெருசாக பேசலை. அவர் வந்து இந்த மாநாட்டில் தான் அந்த தன்னுடைய கொள்கையை அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். மாநாட்டில் அவருடைய கொள்கை என்னன்னு வரும்போது அது அடுத்த கட்ட அதுக்கா அதுக்கான பேச்செல்லாம் நடக்கும். அப்புறம் சீமான் கூட சேரலைங்கிறது அது ஒன்று உண்டு. சீமானும் அவரும் சேராமல் இருக்கார். அதே சமயத்தில் சீமானுடைய கட்சி ஒரு பக்கம் வந்து தேஞ்சிக்கிட்டே வர வரும்போது இவர் வரும்போது அந்த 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 சீமானுடைய ஆட்கள் வந்து ஒரு வேளை விஜய் பக்கம் போகலாம். ஏன்னா சீமானுடைய கட்சி வந்து இது வரைக்கும் எந்த இடத்துலையும் ஜெயிக்கவே இல்லை. அவங்க தேர்தலில் நிற்கிறாங்க, அவ்வளோதான், ஓட்டுகள் வாங்குறாங்கன்னு தவிர ஜெயிக்க எந்த இடத்துலையும் வந்து ஒரு பதவி அடைஞ்சதே கிடையாது. இப்போ ஏதாச்சும் ஒரு வெற்றி பெற்றார்கள்னு சொன்னதே கிடையாது. அந்த ஆட்கள் வேணுமானால் விஜய் பக்கம் போகலாம்.
சரி, எல்லாருமே என்னன்றாங்கன்னா ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க. அதாவது விஜய்க்கு ஆதரவாக செயல்படுறவங்க எல்லாருமே அவர் வந்து அத்தனை கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு கதாநாயகர், அதையெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வராரு அப்படின்ற மாதிரி அவங்க தரப்பில் ஒரு நியாயத்தை வைக்கிறாங்க. எது தரப்பு நியாயத்தை வைக்கிறாங்கன்னா, இவர் எடுத்து கடைசி எல்லா படமே குப்பை படம், எல்லாம் வந்து வசூல் ஆகுதே தவிர படம் படங்கள் விமர்சன ரீதியாக ஒன்றும் பெரிய வரவேற்புலாம் கிடையாது, அது வசூல் கூட இவங்க பொய் வசூல் கணக்கு காட்டி தான் சொல்லிட்டு இருக்காங்கன்ற இன்னொரு தரப்பு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது உண்மையிலேயே ஒரு வந்து ஸ்பீக்கர் இருக்கிற ஒரு ஹீரோ வராருன்னு எடுத்துக்க முடியுமா? உண்மையிலேயே சரியான படங்கள் இல்லை, சரியான படங்கள் நல்ல வரவேற்பு இல்லாத படங்களால தான் ஒரு அரசியல் பக்கம் திரும்புறாருன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, அவர் வந்து இரநூத்தம்பது ரூபா கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் இதை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாருன்னு சொல்கிறாங்க. யார் விட்டுட்டு வர சொன்னாங்க? நீங்கள் அரசியலுக்கு வந்து அதை விட அதிகமாக சம்பாதிக்கணும்னு வர்றீங்களா அல்லது உங்கள் சொத்தை பாதுகாக்கணும்னு வர்றீங்களாங்கிறது ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? அரசியலுக்கு வந்தால் ஒரு கட்சி ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கலான்னு ஒன்று, இன்னொன்று வந்து அரசியலில் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு பார்வை தான். நீங்கள் ரெண்டு இரநூத்தம்பது கோடி ரூபா விட்டுட்டு வர்றீங்களா, அதுதான். இப்போ இது வரைக்கும் எந்த நடிகரும் அந்த மாதிரி சொன்னது, என்டிஆர் வந்து சொன்னதே கிடையாது, நான் அந்த பணத்தை விட்டு படங்களை நடிக்கிறதை விட்டு வந்திருக்கேன்னு சொன்னது கிடையாது. உங்களுக்கு எம்ஜிஆர் சொன்னது கிடையாது. எம்ஜிஆர் அன்றைக்கி வந்து பத்து லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். அந்த பத்து லட்ச ரூபா நான் விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதே கிடையாது. நீங்கள் அரசியலுக்கு வந்த பிறகு அதில் அதை பற்றிலாம் பேசவே கூடாது. அதே சமயத்தில் வரிசையாக இவருடைய நாலு படங்கள் ஃபெயிலியர் ஆகிருக்கு.
அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து ஒரு நாலு படம் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அஞ்சாவது ஒரு மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தா தான் உங்களுக்கு அடுத்த கட்டம் சினிமாலேயும் ஒரு செல்வாக்கு இருக்கும். சினிமாவில் இருந்தாலும் கூட எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் படம் ஓடுனால்தான் வெற்றி, ஓடலைன்னா அது அடுத்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும். இவருக்கு வரிசையாக நாலு படங்களுடைய தோல்வி வந்து அடுத்த கட்ட அது அதிகமாக உங்களுக்கு வந்து கோர்ட்டுடைய வெற்றி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் அப்படின்னு நினச்சி அவர் இது பண்ணார். இதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு மிகப்பெரிய பலமாக வரும்னு பார்த்தா அதுக்கு பலமாக அமையலை. அது வந்து இவருக்கு ஒரு அதனுடைய தோல்வி மிகப்பெரிய அளவில் இதாகிடுச்சு அவருக்கு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.